வணக்கம் மக்களே, தண்ணிக்குள்ள இருந்து
2 3 4 5. ஏய் ஐயோ சாமி, என்னைய விட்டுருங்க.
எங்க அம்மா எங்க தேடுவாங்களே.
ஐயோ நீ பாருங்க, இது மட்டமா இருக்கு காடு.
ஆமா, தண்ணி மட்டமா இருக்குது. கரெக்டா குளிக்கலாம், நம்மளே மட்டம் பண்ணிடுவாங்க. அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமைக்கிட்டுருங்க. ஓ வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, மூஞ்சே தெரியலடா, மூஞ்சி தெரிஞ்சாதான்டா டைலாக் தெரியும்.
கிணத்துக்கு குளிக்க போறோம். கிணத்துக்கு குளிக்க போறோம்.
கிணத்துக்கு என்ன வேலை உனக்கு?
குளிக்கிறதுக்கு
குளிக்கிறதுக்கு வீட்டில் தண்ணி வரலையா?
வீட்டுல தண்ணி பஞ்சம்.
தண்ணி பஞ்சமா? அடா மழை காலத்தில் எங்கடா தண்ணி பஞ்சம்? அவன் சொன்ன மாதிரி கிணத்துக்கு தான் குளிக்க போகிறோம். அது இல்லாமல் எங்களுக்கு வேறு எல்லாம் அரைகுறை நீச்சல். அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கேனு கட்டிகிட்டு இருக்கிறோம். இது ஒரு கேன் ரெடியாக இருக்குது, அங்கே ஒரு கேன் வேணும். எங்கே போகிறோன்னா ராசிபுரத்தில் இருக்கிற கிணறு. ராசிபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அணப்பாளையம் போகிற வழியில் இருக்குது.
ஏய் ஏன்டா வந்துட்ட அப்புறம்?
நீ எங்கடா வர? ஆ, நீ வரையா கிணத்துக்கு?
கடைக்கு போறேன்னு சொன்னோன்னே
ஏய், எது காசு? எது காசு கொடு.
ஒத்தையா அப்படின்னா
என்ன பண்ணுறது?
வரையா கிணத்துக்கு? கிணத்துக்கு வரையா?
ம், எது காசு? எங்கே போற? வேணாமா காசு? காசு வேணாமா? இந்தா ஒண்ணா ஒண்ணு என்ன வாங்கிட்டுறது? ஒண்ணு
இந்த காசு,
என்னடா ஒண்ணு வாங்கிட்டுறது?
இந்த காசு, ஏய் காசு இந்தா.
அவன் பின்னாடி திரும்பிட்டு பாரு, அங்க பாரு, அவன் பின்னாடி அவன் கெட்ட பாரு. இப்பயே அவனுக்கு கட்டி பார்த்தாச்சு.
டீ குடிக்கலாம் காசு எடுத்துருவாங்க.
ஆமா, டீ கடையில வந்து சும்மா தர மாட்டாங்க. போறோம், போயிட்டு அங்கே போய் மீட் பண்றோம். நம்ம இப்போ ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. இதுக்குள்ளே தான் போய் நம்ம குளிக்க போகிறோம். அங்கே பாருங்க, பசங்க நல்லா வேக வேக நடந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டானுங்க. நம்ம ஃபோனுக்கு எல்லாம் எடுத்து ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட்டாச்சு. நம்மளும் கூட நடந்து போயிடலாம். இது ரொம்ப வழுக்குது, சற்று வழுக்கல் அதிகமாகவே இருக்குது. பார்த்து தான் நடந்து வரணும் மாட்டேங்குது, இல்லைன்னா எங்கேயா தள்ளி விட்டு போயிடும். ம், ஓ, இதெல்லாம் தண்ணி மேலே வரைக்கும் இருக்குது. இங்கே பாருங்க, கிணத்த குளிக்க வந்தால் கிணத்த மட்டம் கட்டி வச்சிருக்காங்க, குளம் மாதிரி இருக்குது. தம்பி, நீ என்னப்பா பண்ற?
அதே மாதிரி நீ காமிக்கிற. ஏய்,
ஏ தண்ணி இல்லாம எல்லாம் மேலே வரைக்கும் இருக்குது. ஓய், இதுல எங்க அடிச்சு எங்க போய் நிக்கிறது? மூலையில
அந்த கார்ல அப்படி நிக்க வேண்டியதான், சும்மா நிக்க வேண்டியதான், ஒரு வழி இல்ல.
காரையே கீழே இருக்குண்டா.
இல்ல, அந்த கார்னர்ல சும்மா நிக்க வேண்டியதான்.
கார்னர்ல நிக்கவே இடம் இருக்காது.
கரெக்டா நல்லா நீச்சல் அடிப்பியா? இதெல்லாம் அடிப்பத்துற
அந்த இடத்துல ஒரு திட்டு இருக்கும், இந்த இடத்துல ஒரு திட்டு இருக்கும், ரெண்டு திட்டு இருக்கும்.
நிக்க முடியாது, அவ்வளவுதான். கல் இருக்கு, அவ்வளவுதான்.
இந்த இடத்துலயும் ஒரு திட்டு, அந்த இடத்துல ஒரு திட்டு இருக்கும், அது கீழே திட்டு இருக்கும்.
நான் அங்க ஒரு கல்லுலாம் இருக்குங்க.
அதுலதான் வந்து கொஞ்ச நேரம் உள்ள அடிச்சுட்டு வந்து வாங்க அடிச்சுட்டு வந்து அங்க நிக்கிறது கரெக்டா
எங்க இன்னும் கீழே இருக்குது எங்க
நீ மேல உக்காந்திக்கோ, அதுல ஏறி உக்காந்திக்கோ, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு வேலை.
இருக்கும்.
அதான் முடியாது, வேற வழி இல்ல.
அப்படின்னா அங்க இருந்து அடிச்சு அங்க வரணும்.
நாங்க வந்தப்ப கூட எங்க அடியில இருந்தது பத்தாத இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அப்பா கூட
10வது படி 8வது படின்ட்டு இங்கே
இப்போ 4 படி தான் தெரியுதாங்க.
முடிச்சு விட்டீங்க போங்க நம்மளைய.
விட்டா தெரிஞ்சு போயிடும்,
இல்லை தள்ளி விடணும்.
தெரிஞ்சு போயிடும். தண்ணி பாருங்க, இது மட்டமா இருக்குது, காடு.
மாமா தண்ணி மட்டமாக இருக்குது, கரெக்டாக குளிக்கலாம், நம்மளே மட்டம் பண்ணிடுவாங்க. பாருங்க தண்ணி இன்னிலாம் எடுத்துட்டு எல்லாம் வந்தாச்சு.
குடிக்க வேண்டியதான்.
பாதுகாப்பு மிக முக்கியம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஓரியன் பேக்கரி கிட்ட நில்லுங்க நில்லுங்கன்னு கத்தனேன்.
கத்து கத்துன்னு கத்துறோம்.
சாமி
முன்னாடி போறவங்க கூட திரும்பி பாக்குறான்.
ஆ டீ குடிச்சிட்டு அப்புறமா வந்துடலாமேன்னு பார்த்தேன்.
எதுக்கு டீ குடிக்குவா? ரெடி ஆயிட்டாரு.
இவர் பாருங்க
ஓ, அதான் லாஸ்ட் வந்துட்டீங்களா?
சாயந்தரம் அப்படியே எங்க அம்மாட்ட விளக்கமா தட்டி வாங்குறதுக்கு ரெடி ஆகுறாரு.
ஜிம் பாடி.
எப்படியா அங்க போறோம்?
குளிச்சுட்டு வாங்கிக்கலாம்.
சந்தே உட்காந்து
ஒரு வாங்கிக்கலாம்.
ஆ அடி வாங்குறது ஆகி போச்சு.
தூரமாக தள்ளி குதிக்கணும்டா.
இவன் தள்ளி விட்டான் பெரியப்பா. நான் குளிச்சிருந்தா கூட அங்க குதிச்சிருப்பான்.
அவன் கம்முனே இருக்க மாட்டான். நம்ம உள்ள வந்தோம்னா வேணும்னே உள்ள பிடிச்சி அழுத்துவான்.
அண்ணா எப்படிதான் காப்பு கையில போட்டிருந்தேன். விளையாட்டுக்காக காப்பு எடுத்து அவன் பாட்டு தண்ணிக்குள்ள போட்டான்.
யாரு?
அவன் தான் மலேசியா போய் அங்க வச்சான் இங்க வச்சான்னா அப்புறம் கடைசியா பார்த்தா ஒரு இடத்துலயும் காணாங்க.
கணேஷ் அப்படித்தான்.
பாரு,
முடிஞ்சு போச்சு.
முடிச்சு விட்டீங்க போங்க. போனுக்கு இது இல்ல, ஜோப்புல இல்ல இல்ல.
போன்ல இல்லையா? போன் இல்ல பாக்கெட்ல. அவர் குதிச்சிட்டாரு.
ஏன் போடி
இப்போ இந்த முன்னாடி இருக்கிற இந்த பாசாரெல்லாம் தள்ளி விட்டு சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து பையன் குதிப்பான். தயார் ரெடியில் இருக்கான் பாருங்க. இவர் வந்து புதுக்கோட்டை தனுசு மாதிரி. புதுக்கோட்டை
ஏன் இங்க ஏறதுக்கு வேற வழி இல்லையா?
ஏறுறதுக்கெல்லாம் வழி இல்லை, எல்லாம் இதை திட்டை பிடிச்சிட்டு தான் வரணும். கல்லு தான்.
அவ்வளவுதான், கல்ல பிடிச்சிக்கலாம்.
அந்த திட்டு கீழே இருக்குது, அதுலலாம் நிற்க முடியாது. திட்டு இருக்கா? திட்டில் நிற்க முடியாது, திட்டு இருக்கும். அது அங்கே பாருங்க அவ்வளோ முழுகும்.
இருக்கும்
அந்த பக்கம் ஏறிக்கணும் எல்லாம்.
திட்டுலாம் இருக்குது, திட்டுல முழுகுனா அவ்வளோதான்.
கல்ல பிடிச்சிக்கலாம்.
இல்லை, அங்கே போகணும்.
அவ்வளவுதான்.
படி படி பாரு, அங்கே இருக்கு பாரு.
அங்க இருக்குது.
படி இருக்கு.
கவுத்த கட்டுட்டா? கட்டி தானே இருக்கு, கட்டி தான் இருக்கு.
கட்டிதான் கட்டிதான்
இந்த கவுரு கட்டி தான் இருக்கு.
அரே ஓ சம்பா,
கவர் தாங்க மாட்டேன். ஏய் உள்ள எடுத்து போடாத.
ஏன்
அது ஏற்கனவே
நிறைய பேர் சும்மா
இல்லை,
மக்கி போய் தான் கிடக்குது.
தொங்கு.
கவுத்துல கட்டி தான் இருக்குது, மரத்தில் கட்டி தான் இருக்குது.
கட்டி தான் இருக்கு, விடுங்க.
என்ன தண்ணி கூட சண்டை போடுறாரா?
சப்பு சப்பு
எல்லாம் வாரம் போயிடும்.
அப்பதான் வரணும். மலேசியா என்ன தெரியுமா பண்ணுவோம், போயிட்டு இப்படி இப்படி தள்ளுவான், இப்படி இப்படி தள்ளுவான்.
தள்ளு. அப்படியா? வாசம் பிடிச்சா ஏன் அந்த பக்கம் தண்ணி சூடாகுது, இந்த பக்கம் குளிருதுப்பா.
பிடிச்ச பஸ் தள்ளுற மாதிரி இப்படி இப்படி.
தண்ணி சூடா இருக்குதா? நடுவில் நின்று குதிங்க, வெது வெதுப்பா இருக்கும்.
என்ன ஜோப்புல தண்ணி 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 ஒரு
சிகரெட்டா?
ஆ அடுத்த ரவுண்டு.
குடியில் போட்டு வந்துட்டாரு இவரு.
ஓகே.
நான் கட்டி விடணும் இதுல.
நீ படுத்து போ, அது நான் போறேன்.
ஆ
ஏன்
ம்
நம்மளுக்கு ஆகாது.
பின்னாடி பின்னாடி கட்டுங்க.
கூடயே சேர்த்து டவுசரிங் கட்டி டவுசர் வந்துட்டு வந்துட்டு போகுது அப்புறம்.
டவுசரும் சேர்த்து தான் கட்டுறேன் நான். இன்னைக்கு எப்படி தான் வந்துட்டான் பூபதி கட்டி விட்டலாம், இடுப்பெல்லாம் இதாகி போச்சு, தடுப்படுது,
ஆ அறுக்கும் அப்படியே இங்கே அறுக்கும்.
அடுத்து விட்டுரும் அங்கேயும் போறப்ப.
கடிச்சுக்கிச்சு நல்லா.
லூஸ் வர போதும்.
தண்ணி இப்படி கீழே இறங்குறோம்ல, அப்ப டைட்டா இருக்கும் ஃபுல்லா.
ம் இன்னும் ஒன்று உள்ளே இறங்கினதுக்கு அப்புறம் இறுகிக்கும்.
ஆமா, ஈரத்துக்கு
டிக்கு டிக்கு டிக். கிளைமேட் வேறு பார்த்தீங்கன்னா நல்ல லைட்டிங் வேறு இருக்குது.
திருப்பி ஒன்று போச்சு.
தம்பி குதிக்கிறியா? டேய் குதிக்கிறியா?
புரியணுமா?
தலைகீழாகத்தான் குதிப்பேன்,
கவலைப்படாதீர்கள், தலைகளாதான் குதிப்பேன்.
கவலைப்படாது. ஸ்டார்ட்.
ஒண்ணு சேருது.
இங்க பண்ணா இதுல இருந்து
இப்போ பார்த்தீங்கன்னா முதல் டைவ் அடிக்க போகிறாரு,
ஏறலாம்
ரெண்டாவது ரவுண்ட் அடிக்க போகிறாரு.
நீ அங்கே வர
ஏய் சிக்கு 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 சிக்கு.
நான் இவர் ஓடி வந்து போட்டானா சாமியோட போறேன்.
போச்சு, கிணத்துக்காரங்க வராங்க. இவன் எங்க அங்க போயிட்டானே?
நான் அடுத்து இங்க
என்னப்பா பண்ற? அடி அடி.
பையன் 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 வந்துருச்சு.
இன்னும் சும்மாவா கண்ணு? எவ்வளோ ஆழம் தெரியுமா இருக்கும்? பையன் வந்துருச்சாவா?
ரொம்ப தப்பு தப்பா அடிச்சுட்டு இருக்கான்.
அவ்வளோதான் போ. நீ அடிக்கவே வேணாட்டா, நீ சும்மா இருந்தினாவே அது நின்றுக்கிட்டா. நீ எதுக்குடா அடிக்கிற?
ஏ நடுவில் போயிடுறா, நடுவில் போயிடுறா.
ஏ ஜில்லுன்னு இருக்குப்பா அந்த இடத்துல, அங்க சூடா இருக்குது.
அங்க அங்க போற சொல்றாங்க.
இது
அடுத்த கட்டமாக நம்ம இப்போ இறங்கலாம்.
ஆழமாக இருக்கு.
பாதுகாப்பு கவசத்தோட தான் நாங்கள் இறங்குவோம், சும்மாலாம் இறங்க மாட்டோம்.
சேஃப்டி முக்கியம்.
ஆமாம், சேஃப்டி முக்கியம். எங்களை நம்பி பல உசுர்கள் இருக்கு.
சேஃப்டி முக்கியம். டேய்
என்ன சாவலியா?
இன்னும் சாவல, இப்போதான் குதிக்கிறோம்.
குளிச்சதுக்கு அப்புறம் சொல்றேன் நாங்க.
குதிச்சதுக்கு அப்புறம் வேணுமா பார்த்துட்டு சொல்றோம்.
கரெக்டாகுது. சாவலியா?
ஏன்டா எதிர்ச்ச?
வர நான்
போட்டா குடிக்கிற மாதிரி.
சல்லி முத்தானே, அப்புறம் நீங்க, அப்புறம் நானு.
டேய்
தலைகீழாகத்தானே குதிப்பேன்.
லைட்டா.
நானும் அப்படியே படுத்துக்குவேன். இங்கிருந்து குதிக்கிறதெல்லாம் இல்லை,
நீச்சல் அடிக்கிறதா இல்லை, போய் படுத்து கட்டித்தான்.
இங்கிருந்து அப்படியே படுத்தோம்னா அப்படியே மல்லாந்துக்கலாம், அவ்வளோதான்.
இப்போ இறங்க இறங்க, மடியில கட்டிட்டாங்களாம்ல.
நிமிதான் காட்டுவோம், குதிக்கலாம் மாட்டோம். ஆ
நே நே இரு இரு. ஓய் ஏய் பிளாக் ராஜியா ஆன் பண்ணான் அவன்.
ஆன்ல தான் இருக்கு, ஆன்ல தான் இருக்கு.
ஏய் இவன் குதிக்கிறான்டா, இருடா, ஜூம்லாம் பண்ணாதடா.
அந்த அளவுக்கு வாசம் இருக்கு.
இங்க பாருங்க.
ரெடியா?
ம். ஓ நீங்க ஏங்க சட்டி கழட்டுது?
வாங்க போலாம்.
கிங் இறங்கிட்டாப்ல. என்னாச்சு கத்த ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம்.
என் இனிய பொன் நிலாவே, பொன் நிலவின் என் கனாவே, லாலலாலா லாலலாலா.
நான் பாருங்க, உலகத்தை கப்பா
இங்க எதுவும் வைக்கிறது கால் வைக்க இடம் இல்ல. கால் வைக்க இருக்காங்க.
அது ஃபர்ஸ்டே கழட்டிருக்கலாம்ல.
சின்னதா இருக்கும், அது வைக்க முடியாது. வலிக்கு விடும், வலிக்கு விடுது.
வலிக்குதானா? வலிக்குது நேரம்.
இவருங்க துணி துவைச்சிட்டு இருக்காரு. சோ ரின் பவுடர் ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுறான்.
இப்போ கடலை இங்க காடு தான் இருக்குது. அடே துணி துவைக்கிறாரப்பா இவரு.
ஒரு வட்டாரம் போயிட்டு வரீங்க.
இப்போ டேய் புலக்க நான் வரடா.
இந்த காடை கட்டிக்கடா.
ஏய் நீ வா.
ஆ
நீ என்ன போய் எப்ப போய் காத்து
ஏ அம்மா தெரியும்டா.
அஜய் நான் ஓட்டுறேன்.
அவத்து கொடுத்தா தானே கத்தணும்.
எதுக்கு தண்ணி ஜில்லுன்னு இருக்கா?
நான் வரேன்.
வேணாம்டா.
ஏன் இதுல ஜில்லு இருக்கு? ஒன்றும் இல்லையே. ஆனா கழிச்சு குளிச்சு போகிறாரு.
தலைவலி.
அதெல்லாம் ஒரு நாளைக்கு வெயில் ஃபுல்லாக வரலாம்.
நாளைக்கு இது குதிச்சு வந்துடாத.
1 2 3 ரெடியா?
அல்ல முத்தான ஒருத்து.
ஸ்டார்ட். 1 2 3 4.
5.
ஏற்கனவே 3 பேர் பையன்.
அப்படியே திரும்பினா.
சொல்லுதானே, இங்கதான் ராசிபுரத்துல வந்திருக்கேன்.
தண்ணிக்குள்ள உள்ள போயிடுச்சா?
வணக்கம் மக்களே, தண்ணிக்குள்ள இருந்து,
தண்ணிக்குள்ள இருந்து
தண்ணிக்குள்ள இருந்து,
ஏன் சொல்லு.
டேய் டேய் டேய்
நாளைக்கா?
தண்ணிக்குள்ள இருந்து.
நாளைக்கு குடில் போடுவாங்கடா. நாளைக்கு குடில் போடுவாங்கடா.
லாலே லாலே லாலா
லாலா விடுடா கேனா
குடில்
லா.
போக விட மாட்டேங்கிற.
காலையிலேயேவா?
காலையில் லீவு இல்ல, சாயங்காலம் லீவு. ஏய் போன விடா, நீ பேசுறத கேட்க, நாங்க பேசுறது கேட்காது.
விடுங்க உள்ள போது.
சரி, ஒரு அப்புறம் கால் பண்ணுறேன்.
நீ பாத்து எடுத்துக்காத.
ஒரு நிமிஷம். அது கிணத்துக்கு வந்துருக்குறோம். ஆ,
என்னடா பண்ற?
நீ விடுனா எப்ப நான் அடிக்கிறதே பெருசு, இதுல வேற என்னைய ஊற புடிச்சுக்கிட்டு இருக்கிற. காலேட்டம்
அப்படியே நவுறா.
எங்க பின்னாடிதான் போகுது. உங்க பாருங்கப்பா, நீ குடிக்கிறாங்க. ஐயோ சாமி என்னைய விட்டுருங்க.
எங்க அம்மா எங்க தேடுவாங்களே.
ஐயோ சாமி
ஏ என்னமோ சொன்ன இல்ல.
கொல்ல பாக்குறாங்களே.
மெதுவா தண்ணி தெளிக்கும். அப்படி போ.
இதுக்கு சைடு எப்படி போகுது?
3 பேரும் சுத்து சுத்துங்க.
ஆமா ஆடுறான். இது காலத்துல சைடு ஓட்டுறான்.
அவன் காலட்டா தண்ணி ரொம்ப தெரியுது.
ஓட்டுறீங்க நாங்க.
அதான் போய் அப்படியே திருப்பி வருது.
ஓ ஜில்லுன்னு இருக்குதப்பா.
கூட வருப்ப.
ஒண்ணு கூப்பிட்டேன் நானு. ஒண்ணு கூப்பிட்டியா?
ஒண்ணு
ஐயோ ஐயோ,
8 போட்டாதான் லைசன்ஸ் தருவாங்க. அதனால எல்லாம் 8 போடுங்க, ஆளுக்கு ஒரு 8 போடுங்க.
வாங்க போடலாம்.
நீ போடப்ப.
அவன் ஒண்ணு கூட சூடாயிட்டே இருக்குதான் தண்ணி வேற. தண்ணியில் இருக்கும்.
நல்லா இருக்குது. இப்படி போனால் கேன் இருந்து போனோம்னா நல்லா இருக்கும்.
அந்த பெரிய கேனை தூக்கிட்டு வந்திருக்கலாம்ல.
கேனை வயிற்றுல கட்டிக்கணும்.
அதுக்கு
பெரிய கேனை
நான் அன்னைக்கு ஒன்று எடுத்துட்டு போனேன். எங்கண்ணா அது?
அதை அடிச்சு விட்டுல
மேலதான் கிடக்குது, அட்டாளி மேலே கிடக்கும்.
கொண்டு மாட்டேன்.
ம்,
கொண்டு வந்து நீ இறங்கிருப்ப. நான் உனக்கு இறக்கி தான் வந்தான்.
அது பயங்கரமா இருக்கும். வேணாடா, தண்ணி ஜில்லுன்னு இருக்கு, வேணாடா.
7 லிட்டர் can.
அதெல்லாம் 20 லிட்டர் can, 4 பேர் நிக்கலாம்.
பெரிய கேனு.
ஏய் ஒரு நிமிஷம் மேலே கேன் கொடு.
என்னாச்சு?
கேனை குடுறா, கேனை
கேன குர்றா கேன.
போங்க, வேற மேலே போங்க.
கொன்றா.
மேலே போனா வரேன்.
தமிழ்நாட்டு தலைகீழாக குளிக்கிறோம்.
தமிழ்நாட்டை மரத்தை காப்பாத்துரு. ஆஹா ஓய்,
டேய் அந்த சைடு நகுறா டேய்.
இருக்கிறதே இருக்குதான் சசி.
ரெண்டுமே கவுரு கிடக்குது, கல்லு கிடக்குதப்பா.
திரும்பிண்ணா
ஏய்,
டேய் கத்தாத.
என்னை சாவடிக்கிறாங்க.
தம்பி, தண்ணி போஸ்ட்லாம் கொடுக்க முடியாது. டக்கு டக்குன்னு ஒரு 10 போட்டோ எடு, எதுன்னு நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
வாங்க குளிக்கலாம்.
தண்ணிக்குள்ள போஸ்ட் கொடுக்க சொல்றாங்களே.
வாங்க மீன் பிடிக்கலாம்.
இந்த மாதிரி அவுக்குற
மூக்குல ஏறுது தண்ணி.
ஓடுறா.
குன்றத்துல கோயிலு கட்டி கும்மாளமா கும்மி அடிச்சு.
எட்டு வச்ச பொம்மை
அம்பலடா, அது அஞ்சலடா.
அப்பாடி நல்லா இருக்குது.
அஞ்சலை. ஏ அஞ்சலை.
சற்று நேரம் அவர் இனிமேல் விளையாட ஆரம்பிச்சிருவாரு.
என்ன பண்ற?
நான் அங்கே போயிட்டு அங்கே போயிட்டு போ.
அவரு கேன் கொடுத்துட்டுனா அவர் கம்முன்னு விளையாண்டுருப்பாரு. அங்க பாருங்க, பின்னாடி ஒரு சாரப்பாம்பு வருது.
பயந்துட்டாரு.
அன்னைக்கு இப்படிதான் மீன் பிடிக்க போய் பின்னாடி சாரப்பாம்பு வந்துருச்சு.
எப்ப
அவர் மீன் பிடிக்க போனார்ல அங்க ஏரியில. நான் சசி போகல,
சசி வந்துமா முட்டையா
என்னாச்சுடா?
காலில் பிடிச்சிச்சு, காலில் பிடிச்சிச்சு கேன. அந்த
கேனு மேல வந்துடும்.
கேன்ல வந்துரும் போயிட்டு. கேன்ல ரிட்டர்ன் வந்துரும் போயிட்டு.
கட்டுறது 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 கட்டுற பாரு. எங்க பாரு கட்ட முடியல.
கட்ட காலில் கட்டுறாப்புல அவரு.
பார்த்து பிடிக்கும் போது கட்ட முடியல.
என்னடா கவுரெல்லாம் உருவிட்டு வருதே.
கடவுளே,
ஐயோ நல்லா வேலை மேலே ஏறிட்டு போச்சு.
வேலை வேலை உள்ள இருந்திருந்தா.
நல்லா கவரம் உருவுது.
நான் சொன்னாலையா ஆண்டவர் இருக்கிறாரு,
நல்லா உருவிச்சப்பா.
ஆண்டவர் இருக்கிறாரு.
ஓய் 4:30 ஆயிருச்சு.
நல்லா கவரம் உருவிச்சு.
தானே
அவர் என்ன கையில கட்டி இருக்காரு, அவர் கையில தான் பிடிச்சிட்டு இருக்காரு. வர்றா.
யோசிச்சு.
ஓகே மக்களே, நம்ம வந்த வேலை வந்து முடிஞ்சிருச்சு. முடியல இருந்தாலும் நமக்கு நேரம் ஆச்சு, அதனால பொல பார்த்துட்டு போகலாம். அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமைக்க.
நான் ஒரு ரவுண்டு
இங்க பாருங்க, இதை வந்து கயிறு இங்க வச்சிருக்காங்க. இதை புடிச்சா மேலே ஏறுறதுக்கு.
நான் இருந்தேன் ஒரு நிமிஷம், நானும் வரேன் ஒரு நிமிஷம். ஏறினா கொடுத்தா
பாருங்க, இவன் வாரம் மறுபடியும் வரான். ஏய், இங்க நான் எவ்வளவு போசும் கொடுத்துட்டு இருக்கிறேன். அப்படி எடுக்காதடா.
இப்போ உட்காந்துருக்கானா?
அவன் எழுந்துட்டு போறான். அவன்லாம் ஆல்ரெடி ஃப்ரெண்டு.
சட்டியோட தெரியுது ஆளு.
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு.
நம்ம ஒன்றும் போகலையே.
என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு அவட வந்துக்குச்சு.
ஓகே போலாம்.
எதுக்கு வந்து
எங்க இருக்கிற நீ? எங்க?
இழுத்து இழுத்து விட்டுறாத அவனு.
ஏறணும். ஆ ஒன்று சொன்னான். அவ்வளோதான் மக்களே, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டோம், முடிச்சுட்டோம்.
முடிச்சாச்சு, முடிச்சாச்சு. என்ன கர்ம தான் போகுது.
இந்த பையன் எதுக்கு டவுசர் கழட்டினானே தெரியல.
கேனெல்லாம் கழட்டி
ஆமா, நீ தான் இது புடிச்சுடா.
குளிர்காலம். அவன் இறங்கி
ஏய் கிணத்துல கிணத்துல வந்தா பைத்தியம் விளாண்டுக்கிட்டு.
அவன் சில்லற பையன்ல ராஜாவுக்கு
ராஜு பையன், ராஜு பையன், ராஜா பையன், ராஜா பையன்.
அந்தோணி ராஜ். ராஜா பையனும் ராஜு பையனும் அடிச்சுக்கிறாங்க.
அது ஒரே வழிக்கு பார்க்கல.
நாங்கள் 4 பேர் அடிக்க பார்க்குறோம்.
இதுதான் நமக்கான உயிர்காப்பு ஆயுதம்.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம்.
ஒன்னா போக வேண்டியதான் உளுந்தா.
சட்டியை ஊத்து விட்ருவோம்.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து உடம்பு கொஞ்சம் ஹீட்டாக இருந்துச்சுன்னு உள்ளே குளிச்சு கூலிங் பண்ணிக்கிட்டோம். இப்போ உடம்பு ரொம்ப கூலிங்காக இருக்குது. மறுபடியும் ஹீட் ஆகணும், ஆளுக்கு போய் ஒரு டீ அடிச்சுட்டு போகலாம்.
இங்க பாரு.
ஐயா பீரா.
டீப்லாம் வச்சிருக்கிறாங்க.
ஆ பீர் குடிச்சா போடுறா ஹீட் ஆகும், அது கூலிங்கடா.
தொப்ப தாண்டா போடும்.
ம் ஓகே போகலாமா?
ஏ ராகுல,
போகலாம் போகலாம்.
ஆ ஆ
என் செல்லு எடுத்துக்கலாம்.
ஆ வாங்க போகலாம். ஏஞ்சல்ல எடுத்துக்கலாம்.
ஆஃப் பண்ணிடுவா.
என்னது ரெண்டு போன் இருக்கும். ஆஃப் பண்ணி. இது வந்து ரோஸ் மில்க்கு. உனக்கு என்னடா வேணும்? டீ. உங்களுக்கு கட்டி அதெல்லாம் இங்கே இருக்காது.
எனக்கு எப்பயுமே கட்டிங் தான்.
உனக்கு இஸ்கு? ஆமா, இஸ்கு வீட்டில் இருக்கு.